நல்ல தெளிவு, ஞானம் இதெல்லாம் குரு பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக ஜென்ம சனி வந்து டேமேஜ் பண்ணுவார். அப்போ நமக்குள்ளே வந்து பாருங்க, நம்மளோட தைரியம் நம்மளால முடியாது, நம்மளுக்கு தைரியமே இல்லை, நம்மளுக்கு கான்ஃபிடென்ட்டே இல்லை, உங்களோட தைரியம்ன்றது காணாமல் போயிடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. இப்படி பல பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்து அது எப்பயும் தொடரும். சனி பகவானோட வக்ர பார்வை அங்கே இருக்குது. நாங்கள் பயங்கரமாக வந்து உழைக்கிறோங்க, ஆனால் தொழில் ஆம வேகத்தில் தாங்க ஓடுது. மீன ராசி அன்பர்கள், பொதுவாக மீனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீனராசி. மீனராசியை வந்து நம்மளுக்கு ஃப்ரெண்டு யாராவது கிடைச்சா கண்டிப்பாக விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா எல்லா ஆஸ்பெக்ட்லையும் மீனராசி மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த மீனராசி அன்பர்களுக்கு இப்போ சனி பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா மீனத்துல தான், கும்பத்துலேருந்து மீனத்துக்கு தான் பயிற்சி ஆகியிருக்காரு. அப்போ மீனத்துக்கு சனி பகவான் ஜென்ம சனியா வந்து உட்கார்றாரு. அப்போ ஜென்ம சனியா வந்து உட்கார்றவர் ஏழரை நாட்டு சனியில மத்தியமம் ரெண்டாவது 2.5 வருஷத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ஜென்ம சனியா பொதுவாக வந்து உட்காரும் போது சனி பகவான் ரெண்டு விதமான ஒரு பலன்களை கொடுப்பார். ஒன்று வந்து பாருங்க, மீனம் நல்ல புத்திசாலி, குருனோட ஆதிக்கம் இருக்கு அப்படின்றதுனால புத்திசாலித்தனம், சம்பாதிக்கணுன்ற எண்ணம், முன்னேறணுன்ற எண்ணம், ஃபேமிலிக்கு எல்லா கம்ஃபர்ட் ஜோனும் வேணுன்ற எண்ணம், எனக்கே நல்லா சாப்பிடணும், நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கணும், உலகத்தில் இருக்க யோகங்கள் போகங்கள் அத்தனையும் எனக்கு வேணும் அப்படின்றத எண்ணத்தை சுக்கிரன் ஏற்படுத்துவார். நல்ல தெளிவு, ஞானம் இதெல்லாம் குரு பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக ஜென்ம சனி வந்து டேமேஜ் பண்ணுவார். எப்படி அப்படின்னா, இந்த எண்ணம், எந்த எண்ணமே எனக்கு தோணலை, நான் அப்படிதான், ஆனால் இப்போ என்னவோ எனக்கு நான் வந்து வேற மாதிரி மாறிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். எனக்கு புத்தி வந்து கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். என்னை சுற்றி யாரெல்லாம் நல்லவங்களோ அவங்க எல்லாரையும் நானே கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எனக்கு ஒரு மந்த நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அந்த மந்த நிலை வந்து பாருங்க, உடல் அளவிலும் மனதளவிலும் எனக்கு மந்த நிலை அப்படின்றது வரும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க மீனராசி அன்பர்கள், உங்களுக்கு இப்படி தான் தோணும். அதே மாதிரி அந்த மந்த நிலை வருது அப்படின்னா நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம ஜென்ம சனியில இருக்கோம், நம்மளுக்கு ஒரு மந்த நிலை அப்படின்றது ஏற்படும், நம்ம அதை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்றதுல நீங்க ஸ்ட்ராங்கா உங்களோட டெசைரை வைங்க, அப்பதான் ஓவர்டேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ சனி பகவானோட பார்வை விழுது இல்லைங்களா? பார்வை வந்து பாருங்க, மந்த சனியா இருந்து மூணாம் பாவத்தை பார்க்கிறார். மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப நமக்குள்ள வந்து பாருங்க, நம்மளோட தைரியம் நம்மளால முடியாது, நம்மளுக்கு தைரியமே இல்லை, நம்மளுக்கு கான்ஃபிடென்ட்டே இல்லை, உங்களோட தைரியம்ன்றது காணாம போயிடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. உங்களுக்குள்ள இருக்க அந்த மனோ வலிமைன்றதை யாரோ களவாடிட்டு போயிட்டா மாதிரி உங்களுக்கு தோணும். நம்மளுக்கு ஒரு கோழைத்தனம் அப்படின்றது மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளுக்கு தம்பி இருக்காங்க, நம்மளுக்கு சொந்த தம்பியா இருந்தாலும் சரி, இல்லை சித்தப்பா பெரியப்பா பையன் தம்பி இருந்தாலும் அவங்கள நம்பி ஏதாவது நீங்க பெரிய பொறுப்பு முழுசும் அவங்ககிட்டயே ஒப்படைச்சிருக்கீங்க, அப்படின்னா அதில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதில் உங்களோட பார்வை அப்படின்றத கண்டிப்பாக பதிங்க. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது பெரிய லெவலில் ஒரு இம்பேக்ட், பெரிய லெவலில் ஒரு கஷ்டம், பெரிய லெவலில் ஒரு நஷ்டம், பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இழப்பு அப்படின்றத ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதில் கவனம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனி பகவான் மந்த சனியா இருந்து ஏழாம் பாவம் கலத்திரத்தை பார்க்குறார். நிறைய மீனராசி அன்பர்கள் வந்து பாருங்க, ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்கும் போதே நிறைய பேருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு கான்ஃபிளிக்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரே வீட்டில் இருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க, நாங்கள் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோங்க, நாங்கள் பிரிஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம், இப்படி பல பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்து அது எப்பயும் தொடரும். சனி பகவானோட வக்ர பார்வை அங்கே இருக்கு. சனி பகவான் நல்ல பார்வை பார்க்கல, ஒரு குரூர பார்வை, ஒரு கெட்ட பார்வை பார்க்கறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க பிரச்சனைகள், குழப்பங்கள், மனஸ்தாபங்கள், மனமுட்டங்கள், மனசஞ்சலங்கள், ஒரு பிரிவு அப்படின்றது இன்னும் தொடரதான் போதே தவிர அது வந்து ஒரு நார்மல்சி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பிளவுபட்டது பிளவுபட்டதாவே தாங்க இருக்கு. இன்னும் இன்னும் அதிகம்தான் ஆகுதே தவிர குறையவே மாட்டேங்குது. எத்தனையோ மத்தியஸ்தர்களை வச்சு பேசி பார்த்துட்டோம், எதுவும் ஒத்து வரா மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அது இன்னும் தொடரதாங்க போகுது. அதுல ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்க வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? தசா புத்தி ஃபேவரா இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் ஓவர்டேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் சனி பகவான் ஜென்ம சனியா இருந்து 10ஆம் பாவத்தை பார்க்குறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னாங்க, தொழில இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், இடையூறுகள், முட்டுக்கட்டைகள். தொழிலில் வந்து பாருங்க, நாங்கள் பயங்கரமா வந்து உழைக்கிறோங்க, ஆனா தொழில் ஆம வேகத்துல தாங்க ஓடுது. பெருசா வந்து பாத்தீங்கன்னா புதுசா கிராக்கிகள் இல்லை, ஆல்ரெடி பழைய கிராக்கிகளும் காணாம போயிட்டாங்க. எங்களுக்கும் எங்க பார்ட்னர்ஸ்க்கு நடுவுல இருந்த மனஸ்தாபங்கள், மனசஞ்சலங்கள் குறையவே மாட்டேங்குதுங்க, இன்னும் அதிகம் ஆயிட்டு தான் போகுது. இப்படி நிறைய பேர் சொல்றீங்க பார்த்தீங்களா? இதெல்லாமே தொடரதாங்க போகுது. எதுலேயுமே பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. சுய தொழில் செய்கிறவங்க இந்த மாதிரி சொல்றீங்க, ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்க எங்களுக்கும் எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் ஒத்து வரல, கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் எங்களோட சக ஊழியர்களுக்கும் எங்களுக்கும் மனஸ்தாபம் இருக்குது, எங்களோட சப்பார்டினேட்ஸ்க்கும் எங்களுக்கும் பெருசாக ஒத்து வரல. இதெல்லாமே இன்னும் தொடரதாங்க போகுது. எதுலேயுமே பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது எதிர்பார்க்க வேண்டாம். ஒன்று தான் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அது என்ன அப்படின்னா நம்ம மனசு, நம்ம மன வலிமையை நம்ம அதிகப்படுத்திக்கணும். மன வலிமையை அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னும் போது இதெல்லாம் நம்மளுக்கு பெருசாக தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? ஆக இதெல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. எது எப்படி எப்படியோ இருக்குதோ, எப்படி எப்படி இருக்குதோ அது அது அப்படி அப்படியே தான் இருக்க போகுது. அதில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அதில் வேணா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகலாமே தவிர கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இப்போ நம்ம சனியினோட இம்பேக்ட் சொல்லிட்டோம். இப்போ ராகு கேது ஏதாவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னா பெருசாக வந்து அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இல்லை. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் அப்படின்ற அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் டூப்பராக அவங்க செய்வாங்க அப்படின்ற மாதிரி இல்லை. குருனோட பார்வை ஓரளவுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது பிரதானமான சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதுனால சனி ஜென்ம சனியா இருக்கவர் தொடர போறாரு, பிரச்சனைகளை கொடுக்க போறாரு, குழப்பங்களை கொடுக்க போறாரு அப்படின்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இப்போ எப்படி ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, மீனராசி அன்பர்கள் அமைதியாக ஒரு என்ன சொல்றது, பதட்டப்படாத, டென்ஷன் ஆகாத, ஸ்ட்ரெஸ் ஆகாத, நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களோட சப்போர்ட்டோட, நம்மளோட வெல் விஷர்ஸ்னோட சப்போர்ட்டோட இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனோ வலிமையோட இறை வழிபாட்டோட நம்ம இந்த 2.5 வருஷத்தை கடக்கிறோம் அப்படின்னா இது வந்து ஸ்மூத்தாக கடக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். சரிங்களா? ஸ்மூத்தாக கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பாருங்க, மீனராசி அன்பர்கள் இந்த நிழல் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, கொடை தானம் அப்படின்றது ஒரு உன்னத பரிகாரமாக இருக்கும். இந்த மார்ச், ஏப்ரல், மேலெல்லாம் வெயில், முக்கியமாக இந்த ஏப்ரல் மேலாம் நல்ல வெயில் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வெய்ய காலங்களில் இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து, இல்லாதப்பட்டவங்க அப்படின்னா இந்த ரோட்ல இருப்பாங்க, பிக்ஷை எடுக்கிறவங்க, இல்லை ரோட்ல செருப்பு தைக்கிறவங்க, இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்க்கு, ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு, உண்மையாகவே அவங்களால கொடை கூட வாங்க முடியாத பர்சனாலிட்டிஸ்க்கு நம்ம கொடை வாங்கி கொடுக்கலாம். இது வந்து பாருங்க சனி பகவானை பிரீத்தி பண்ண ஹெல்ப் பண்ணும். புரியுதுங்களா? அதே மாதிரி நம்ம வந்து வீட்டு பக்கத்தில் ஸ்ட்ரீட் டாக்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா? ரோட்ல டாக்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாட்டே இல்லாமல் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி டாக்ஸுக்கு பிரெட்டு வாங்கி லைட்டாக நல்லெண்ணெய் தடவணும். நிறைய நல்லெண்ணெய் போட்டுறாதீங்க, அவங்களும் சாப்பிட மாட்டாங்க. பிரெட் வாங்கி லைட்டாக சும்மா ஒரு சொட்டு நல்லெண்ணெய் தடவி அந்த பிரெட்டை வந்து அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நம்ம உணவாக கொடுக்குறோம் அப்படின்னும் போது சனி பகவான் பிரீத்தி ஆவார். இதில் பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, கருப்பு நாய்களுக்கு நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஒரு 10 டாக்ஸ் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணோம், அந்த 4 வந்து வெள்ளை கலர் இருக்கும், ஒரு 3க்கு வந்து அந்த ப்ரௌன் கலர் இருக்கும். அப்போ நம்ம கருப்புக்கு மட்டும் விட்டுட்டு அவங்கள வந்து விட்டுறக்கூடாது, அதுலேயும் சனி பகவான் கோபம் அடைவார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ எத்தனை டாக்ஸ் இருக்காங்களோ அவங்கள அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு பிரெட் ஸ்லைஸ், எல்லாரும் ஓடி வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பிரெட் கொடுக்குறீங்க, ஒரு 4 பேர் ஓடி வராங்கன்னா 4 பேருக்கும் கொடுங்க, கருப்புக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு தனியாக எடுத்து போயிட்டுலாம் கொடுக்காதீங்க. இப்படி கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சனி பகவான் பிரீத்தி ஆகிறதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களோட வெயிட் அளவுக்கு அடுப்பு கறி வாங்கிக்கோங்க. அடுப்பு கறி வாங்கி கொஞ்சம் மொத்தத்தையும் எடுத்து நீங்கள் சுற்றணும் அப்படின்றதுல, நீங்கள் 60 கிலோ இருக்கீங்கன்னா 60 கிலோ அடுப்பு கறியை எடுத்து உங்களை சுற்றி போடணும்னு இல்லை, அதில் 2 கைப்பிடி இந்த அடுப்பு கறியை எடுத்து உங்களை சுற்றிட சொல்லுங்கள். கிழக்கு பார்த்தா மாதிரி நின்று உங்களை சுற்றி அந்த மூட்டையில் போட்டு எடுத்து போய் ஓடுற தண்ணியில் விட்டுடணும். ஓடுற தண்ணினா ஏரி தண்ணி, குட்டை தண்ணி கிடையாது, ஓடுற தண்ணி, ஆற்று தண்ணி மாதிரி ஓடுதுல அதில் விடணும். அதெல்லாம் எங்கள் வீட்டாண்ட இல்லைங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பீச்சுக்கு போவீங்கன்னா பீச்சில் போடலாம். ஓகேங்களா? இது வந்து பாருங்க சனி பகவானை பசிஃபை பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். ஆக உங்களுக்கு நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். இதில் உன்னதமான பரிகாரம் எது, அதி உன்னதமான பரிகாரம் எது அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு ஒரு சொட்டு நல்லெண்ணெய் தடவி பிரெட் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப உத்தமமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா ஒரு ஜீவன் வயிறு வந்து ரொம்ப உங்களை மனசார வாழ்த்தும். அது நீங்கள் எல்லாருமே செய்யுங்க. அது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் அடுப்பு கறி வாங்கி அவ்வளோ எடுத்து போய் பீச்சில் போடுறது, அதுக்கும் மேலே இல்லாதப்பட்டவங்க நீங்கள் வந்து யாருன்னு தேடி நம்ம போயிட்டு கொடை வாங்கி கொடுக்கறது, எல்லாத்த விட சூப்பர் டூப்பரான பரிகாரம் அந்த நாய்களுக்கு நீங்கள் உணவளிக்கிறது அப்படின்றது. அது ஒன்று செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு அப்படின்னு பண்ணணும் அப்படின்னா ஹனுமான வழிபாடு பண்ணுங்க. ஹனுமனோட மந்திரம் எந்த மந்திரம்னாலும் தினம்தோறும் ஒரு மந்திரம் பாராயணம் பண்ணுங்க. சின்ன மந்திரம் அப்படின்னா 11 முறை பாராயணம் பண்ணுங்க. அது நிறைய அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரும். வாழ்த்துக்கள்.